இன்னும் திக்கா ஊற்றுவா போதுமா? அதுப்பா இந்த
வரேன். ம்.
இங்கே பாரு, இன்னும் திக்கா ஊற்றுவா போதுமா? தண்ணியாக இருக்கு.
இன்னும் தண்ணி போயிட்டு நோ ஊத்துறதுல.
ரெட் கலர்ல அந்த இது நீ கட்டிட்டு இருந்தியா புதுசு? ஆ? எங்க போற? எங்க போற? சீதாவா? சீதாவா? எங்க?
சரி, ஹாப்பி தீபாவளி கூட சொல்ல சத்தியா இருக்குமே நம்ம.
கடைக்கா?
இல்லை, ட்ரெஸ் போட்டு சொல்லிடலாம்.
தலைவாரி வா, தலைவாரி வரவா?
இப்போதைக்கு இந்த வேலை போட்டோம்.
அம்மா, இந்த சாரையான்னு பாரு.
ஏ ரெட் கலர்ரா
ஏ வாரி, அதான் ஃபேமஸ் ரெட்
போதுமா? போதுமா? என்ன போடவா?
இன்னும் போடணும்.
கலர்ல.
ஒரு மாதிரி எடுத்தா அப்படியே அந்த இது கொல கொலன்னு அப்படியே இருக்கணும்.
ஒரு ஒரே ஒரு சைடுல red blue red blue red blue.
ம் ம்
அம்மாச்சே,
ஜேபி ஹாப்பி தீபாவளிடா.
happy advance Deepavali,
உனக்கு ஹாப்பி தீபாவளிடா.
advance Deepavali,
என் மண்டெல்லாம் எப்படி இருக்கு? அப்படியே போட்டேன்.
எப்படி இருக்கு? எல்லாருக்கும் போல தானே இருக்கு மண்டை.
happy Deepavali.
சாப்பிட்டியாடா? ஜேபிக்கு தான் ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன். Very good.
சரி
ஆ சமாதானம் சமாதானம். சுழியன் சாப்பிடுவியா?
எங்க இருக்காங்க ஜேபி?
இங்க வா.
J P where are you?
சரி, உனக்கு கடைக்கு அழைச்சிட்டு போறேன்.
You still Karaikal or Velankanni? அனைவருக்கும் என் உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப கொஞ்சம் பிஸியா இருக்கிறேங்க, அதனால வந்து என்னால வந்து வீடியோவும் போட முடியல, உங்கள்கிட்ட பேசவும் முடியலங்க. நான் இன்னும்
அப்படியே புடிச்சு உள்ள இருடா.
நான் என்ன எந்திரிச்சுக்கவே இல்லை. வேளாங்கண்ணி அக்கா வேளாங்கண்ணில இருக்கானா?
ஏன் உன் தலையா வாரி, தலையா வாரி
ஓகே ஓகே.
ஏய் ஜேபி எங்கடா போன நேத்து? ஃபோன் பண்ணா போனே எடுக்கல.
வா, வாரி விடுறேன், வா வா வாரி.
நேத்து எங்கடா போன ஜேபி? ஆளே காணோம். ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கவே இல்லை. Not reachable not reachable வந்தது.
ம் அப்படி பண்ணாத. ஸ்மார்ட்டா? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு இதுதான் சத்யா. எதுவுமே விளையாடக்கூடாது சத்யா. போ சத்யா, அப்படி பண்ணக்கூடாது.
பாருடா.
என்ன பாடுறா? அது டொப்பு டொப்பு டொப்புலாம் போட்டுட்டு இருக்காத. கரண்ட் இருந்து இதுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத எதுனா. ஆமா ஃபோன் பண்ணீங்களா? தெரியல ப்ரோ, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். ஏன் எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்றேன்? என்ன இது உனக்கு? என்ன பண்ணுது உனக்கு? இதுல இருப்பாரு என்ன
இது எப்படி பத்தும்?
பத்தலன்னா நேற்று வாங்கின தான் ஊத்திக்கணும், வேற வழி இல்லை. தீபாவளி செலிப்ரேஷன் மஜாவா? மஜால இல்ல, வேலை வாங்கிட்டு இருக்காங்க, கிளம்பிட்டு இருக்கேனா, அதனால கொஞ்சம் வேலை. அதுல ஊத்திரு. எல்லா வீட்லயும் தீபாவளி கொண்டாடிட்டீங்களா? உறவுகளே உறவுகளே லைக் என்னது லைவ் பார்க்கும் நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களுங்க. உங்க வீட்டுல என்னென்ன பலகாரம் செஞ்சீங்க? Text me.
இன்னும் ஊற்றணும்ல என்ன? அது முழுகணும்ல.
போதும் சத்யா,
எனக்கு இந்த மாதிரி அரைக்குறையா சொல்ல தெரியாது.
உருட்டி விடணும் சத்யா. போட்டோன்னே அப்படி தண்ணிக்குள்ள உண்டுறக்கூடாது, அப்புறம் அது இனிப்பு தானே, அது வேஸ்டா போயிடாது. என்ன
எனக்கு தெரியாது இதெல்லாம் செய்ய. நீ ஏதோ லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு என் கையில சூடு போட்டு விட்றாத.
எங்க போறீங்க? காரைக்கால்.
கலாய்க்கிறீங்களா? பாட்டி என் மச்சி
காரைக்கால் போறோம். நீ வேளாங்கண்ணில இருந்து வந்துரு, காரைக்காலுக்கு வா போலாம்.
ஆ அங்க இருந்துச்சு பாருங்க.
வாங்க, எங்க வீட்டுல சுழிய உருண்டை சாப்பிட வாங்க. Happy Deepavali, happy Deepavali Tamil. பார்த்து கில்லர் தமிழ்.
பப்பு போட்டேன்.
தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டியா? காரைக்காலா? ஆமா காரைக்கால் தான். காலை நைட் ரெண்டரை மணிக்கு வந்தோம் தஞ்சாவூர் போயிட்டு. பாருங்க, வந்து நைட்டு தூங்கவே இல்லை, கொஞ்ச நேரம் தான் தூங்கினேன். தூங்கிட்டு காலைல எந்திரிச்சதுலேருந்து வேலை, இன்னும் குளிக்க கூட இல்லைன்னா தீபாவளி இன்னைக்கு எனக்கு இன்னும் வரல.
இங்க வா.
என் பிள்ளைங்களுக்கு புருஷனுக்கு வந்துருச்சு, ஆனால் சட்டை மட்டும் போடாம இருக்காரு, கொஞ்சம் கிச்சன் ஒர்க் இருக்கிறதுனால.
அவள்தான் கடைசி ஒரு வேலை.
வேலை வாங்குங்க புருஷன்ட்ட, வாங்காம இருக்காதீங்க.
எல்லா புருஷனும் என்ன மாதிரி அமைதியா
சுசியமா? சுசியம், ஆமா உங்க ஊர்ல சுசியம்னு சொல்லுவாங்களா?
எல்லா புருஷனும் என்ன மாதிரி அமைதியா இருக்க மாட்டாங்க, பாத்துக்கோ.
காயனூர். உன்னை விட சூப்பரா இன்னும் டக்கரா இருப்பாங்க. எல்லா வேலையுமே அவங்களே பண்ணி கொடுப்பாங்க, அவங்க ஃபோன் மட்டும் நோண்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி புருஷனா இருக்காங்க.
ம்,
தெரியுமா தெரியாதா?
தெரியாது எனக்கு தெரியாது.
தெரிஞ்சுக்கோ. ஆமா சுசியம்தான். சுசியமா எனக்கு தீபாவளியில நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஆமாவா அக்கா? ஷார்ட்ஸ் போடு, ஃபேமிலி செலிப்ரேஷன். இருடா அண்ணா, நான் குளிக்கவே இல்லடா, தூங்கு மூஞ்சோட இருக்கிறேன்டா, அதுதான் மூஞ்ச கூட கட்டாம இருக்கேன்.
அக்கா பாரு, கை மட்டும் தான் தெரியும்.
எப்படி வாடா நம்ம போலாம்.
வெயிட் பண்ணு. அக்கா பாரு, ட்ரெஸ்ஸு மாத்திக்கின்னு
I'm Kanchana two.
சும்மா அனுஷ்கா மாதிரி வருவாங்க பாரு.
சாட். இவங்க வந்து விசைன்னு அனுஷ்கா. விசை ரசிகர்கள் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அப்பெல்லாம் விட்டு
நான் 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 அக்கா பார்த்து வேலை பாருங்க, சேஃப்டி முக்கியம். Okay okay.
ஆமா, அக்கா தான் இப்ப எண்ணெயில் நிக்கிறாங்க. அக்கா தான் சேஃப்டி முக்கியம்.
ஆமா, காலையில இருந்து இவங்க தான் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த உருட்டுற வேலைலாம் வச்சுக்காத, கம்முன்னு இரு சொல்லிட்டேன். இவ்வளோ வேலை நின்றுட்டே பார்த்து கால் வலி வந்துருச்சுன்னு விட்டு நல்லா தானே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தேன்.
நேற்று என்ன நடக்க விட்டு எனக்கு கால் வலி வரல, தேவையில்ல.
நாங்கெல்லாம் என்னை ஏரோப்ளேன் வந்து எங்கள் வீட்டில் விட்டு போனாங்க. திருச்சி டு தஞ்சாவூர் ஏரோப்ளேன். ஆமாம். ஃபினிஷ் குண்டா finish. Happy Deepavali squad, happy happy Deepavali pilot. சாப்பிட வாங்க. எங்கள் வீட்டில் சுழிய உருண்டை செஞ்சுட்டு இருக்கேன், வாங்க சாப்பிட வரலாம். ப்ரோ உன்னை உன் தங்கச்சி கேட்கும், நான் எங்க அக்காவை தான் கேட்பேன்.
யார் இது?
ஜேபி படிச்சுட்டு இருக்கேன். நான் போறேன், நான் போய் குளிக்க போறேன்.
நான் படிக்கவா? நான் தீய விட்டுருவேன், பரவாயில்லையா?
சிம்ல வச்சுட்டு இது பண்ணியா?
ஃபேன் போட்டு விடுப்பா வந்து. ஐயோ
உந்துதா இல்லையா?
ஏய் அவசரவாய லீவ் போட்டு
அடிக்கடி எதனா பட்டுதா இல்லையா?
காரு காரு காரே காரு.
பரவாயில்ல விடு, இப்படி ஒத்த விளக்க ஏத்தாத, ஒத்த விளக்க ஏத்தக்கூடாது. வெளியில போய் அமுச்சு விடுப்பா.
Happy Deepavali J P, J P darling.
சும்மா அவ்வளவுதான், அவ்வளவுதான்டா. எடுறா பண்ணி.
அவ்வளவுதானா?
இந்த இருக்கு பாரு குண்டா, இந்த இருக்கு பாரு குண்டா.
அவ்வளவுதானா? அப்பா வேவல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
சும்மா உருட்டி விட்டு எடுத்துட்டியா?
அதாவது வந்து அதாகப்பட்டது என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இது எதுக்குனாக்கா, இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல இந்த மேடம் வந்து தீபாவளி, ஏய் என்ன அதை செய்யலையா, ஏய் என்ன இன்னுமா வடை சுடுற, ஏன்னா முன்னுமா முறுக்கு சுடுற அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு இவங்க இப்ப ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம். அதுக்குதான் இது ஒத்திகை, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படிதானே தேவகனி?
ம். சிரிச்சிங்க, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படிதான் எனக்கு தெரியும்.
அப்படிலாம் இல்லை.
அம்மா,
ஆ.
எனக்கு மட்டும் யாரா என் கத்து கொடுத்தல அப்பாவுக்கும் கத்து முடியுமா? அப்பாவே போகும்.
வாடா.
பாவம் என் புள்ள, அவனுக்கு எறா உரிக்க கத்து கொடுத்துட்டாங்க.
வா.
இப்பெல்லாம் எறா உரிச்ச எறா வாங்கினாக்கா அவனும் அவன் மாட்டிக்கிறான்.
ஆ, கத்துமா.
என் கிட்ட வந்து புலம்புறான், அப்பா தெரியாதனமா நீங்க மாட்டிக்கினப்பா செஞ்சுட்டேன், அன்னில இருந்து என்னதான்ப்பா கூப்பிடுது அம்மா அப்படின்னு.
சோறு எங்க சாப்பிடுற?
எனக்கு வெள்ளை சோறு,
கொஞ்சம் கூட்டி விட வீட்டை.
எனக்கு வெள்ளை சோறு மீன் மட்டும் கொடு.
மூடு எந்த விளக்கமாறு.
அம்மா, வெள்ளை சோறு வெறும் மீன் மட்டும் கொடு.
ஆ, உன்ன மாதிரியே நானும் ஆயிட்டேம்மா. உன்ன மாதிரியே நானும் வந்து ஒரு சந்தோஷம் இல்லாம போயிடுச்சு வாழ்க்கை.
கமெண்ட் போயிட்டு இருக்கோ, ஒரு நிமிஷம் வரேன்.
பப்பு இருடா, முள்ளு நெருப்பு.
இது தீஞ்சு போச்சுனாக்கா அதுக்கு வேற நான் வேற திட்டு வாங்கணும்.
ஓட்டிட்டு கிடக்குறா.
நவுறா பப்பு, நவுறு. அம்மாச்சிக்கு புடவை எடுத்து கொடுத்தியா நீ?
ஏய், தட்டில் எடுத்து கொடுக்கணுங்கடா.
தள்ளிடா, எழுந்துச்சுடா முதல்ல எழுந்துச்சுடா, மண்ணுடா.
கடவுளே, தட்டு இல்லையா உங்களுக்கு?
எழுந்துச்சுடா.
தட்டில் எடுத்து கொடுக்கணும்.
ட்ரௌசர்
அழகா இருக்கா இந்த ட்ரெஸ் உனக்கு?
ஆ,
ட்ரௌசர் இருக்கு.
போட மதியானம்.
எப்படி சூட்டது இது கட்டுற ஜூசி என்ன பத்தால? இந்த மாதிரி எடுத்து கொண்டே வச்சுக்கிறேன். ஓ, அதுதான் முந்தி. கையில வச்சு கையில வச்சுக்கிறதான் முந்தி. ஆமா. ஆஹா.
என்ன பப்பு, என்னது, என்ன அம்மா, என்ன என்ன என்னது?
இந்த அம்மா துணி எடு உனக்கு. அந்த இது துணி எடு. ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் துணி எடு. இல்லடா, இல்லடா,
ஆரஞ்சு கலர் துணி.
மஞ்சள் கலர் பில்லு கலர்.
எதுக்குள்ள இருக்கு?
நான் எடுக்கல, எனக்கு யாரோ கொடுத்தத நான் கொடுத்தேன். எங்க இதாத்த கொடுத்தா அப்பா அம்மா தான் எடுத்து கொடுத்தேன். உனக்கு ஓசி துணி தான் உனக்கு.
ப்ரோ வேண்டாம், நீ ஒர்க் பாரு, முடிச்சிட்டு பேசிக்கலாம், பார்த்து வேலை பாரு. பைலட் பைலட்டே வாங்க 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 பைலட்டு.
பாரு.
சாப்பிட்டீங்களா? தீபாவளியில எப்படி போகுது? வாய்ப்பு இருக்கண்ணா, வாய்ப்பு இருக்கு இல்ல ஜேபி, அதுதான் உண்மை. அதுக்குதான் இப்ப இந்த ட்ரைனிங்.
மேல இருக்கு பாருப்பா. ஆ.
அம்மா, மீன் சோறு மட்டும் கொடுமா வெறும்.
அப்பா, இந்த அம்மா தண்ணி குடிச்சு வந்துடவா?
குட்டி இங்கே போட முடியுமா?
ஐ விட அம்மா போய் குடிச்சு வந்துடுறேன்.
சவுக்கியம் நீ சவுக்கியம்.
ஜேபி வாடா ஜேபி காரைக்காலுக்கு வந்து பிக்கப் பண்ணு போ.
அம்மா, நெல்லிக்காய் அறுக்கணும். நெல்லிக்காய் அறுக்கணுமா? நீ புடிச்சிட்டு ஏதாச்சும் ஒரு சின்ன இருக்கான்னு பிடிச்சிக்கோ.
கீழே விழுந்துருவ,
நெல்லிக்காய்லாம் மேல மரத்துல ஏறி பறிச்சு பறிச்சு போடுறேன்.
கீழே விழுந்துருவ.
ஆ நல்லா நல்லா இருந்தா கண்டிப்பா வருவேன். என்னதான்டா ஆச்சு உனக்கு உடம்புக்கு?
ஆ? என்னக்கா?
இங்க பாரு, எனக்கு
என்னடா?
விஷயமா குடிக்கிறேன். அதான்
வந்துட்டுமா சாப்பிடுத்து மாமாக்கு.
என்னடா வெடியெல்லாம் இல்லை இல்லை, கொத்தி எடுக்கடா கீழே இந்த பொம்பளை கொத்தி வச்சடா. இல்லை இல்லை, இந்த வெடியெல்லாம் அள்ளி வைக்கிறா. கிடக்கடா கீழே கிடக்கலாம்.
எம்மா குடிமா, ஒண்ணு பிடிச்சா ஒண்ணு அந்த ஒண்ணு பிடிச்சி பிடிச்சி ஒண்ணு பிடிச்சி
கடவுளே கடவுளே, ஆ? இந்த பொம்பளை கொத்தி விட்டாலே எல்லாத்தையும். ஏய்
இந்தா.
எல்லாத்தையும் அள்ளு.
வச்சு வெளியே இருக்கா போமா? அது பிடிச்சிக்கிட்டாமா?
ஆ ஆ ஏதோ வெடியெல்லாம். ம்.
இது பஸ் தான் இருந்துச்சு.
ம்.
இப்ப எடுத்து விட்டவங்களும் மூவ் பண்ணணும்.
காசு இல்லாத பிடிக்கிறேன்.
நான் ஊருக்கு
நிறைய பேர் பொறுப்புல இருக்காங்க.
தலையெல்லாம் கொல கொலன்னு இருக்கு எனக்கு.
சாப்பிடு.
பானு மணி. என்ன பேர் மாறி வருதா?
இல்லை ரெண்டுக்கே இங்க பாரு, வெடியா கீழே கொட்டி கிடக்கிறாரு பொறுக்கியா?
செட்டி அப்படியே அள்ளிடு போய்.
இல்லையே.
நான் அள்ளிடுமா போ. அள்ளிடுமா நீங்க.
வயத்துல கோளாறு.
போறேன்.
பைக்
இலையில
பிக்கப் தானே? நான் வரலனா கூட என் ஃப்ரெண்டு வருவான்.
மச்சி இலையில சாப்பிடு.
ஓகே ஓகேடா.
இந்தா இந்த கல்லு விடு.
ஆ கொடுங்க. ஆ
நல்லா மோசம்.
உனக்கெல்லாம் வேணாம் இலை. இங்க இலை ஆல்ரெடி இருக்கு.
வெளியே கொண்டு இருப்ப எல்லாத்தையும்.
நான் இலையில தான் சாப்பிடுவேன். அம்மா
அது கேட்காத, ரொம்ப கேட்டேன்னா போயிட்டு வேணா உடஞ்சிரும்.
மீன் குழம்பு அதோ கிளம்பிட்டே இருக்கோம். நீங்க கிளம்பிட்டீங்களா? இது என்ன பேர் மாறி வர மாதிரி இருக்கே. இது மூணாவது I D. Okay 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 okay. அதான் நினைச்சேன் என்ன பேர் மாறி வர மாதிரி இருக்கு, சேம் பேரா இருக்கு ஆனா பேர் மாறி வருதேன்னு பார்த்தேன். நீங்க கிளம்பிட்டீங்களா?
ஒரு இலை தான். இங்க யாருக்குமே ரெண்டு இலை.
இல்லை, என்னடா இப்படி கிடக்கு வெளியவா?
ஆ
எல்லாம் கிளம்பிட்டோம். அவ்வளவுதான், அதோ சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சரி, குடிச்சு விடாத இல்லையா?
ரெண்டாவது பொறிக்க அடக்க
இருக்கா?
இந்தாங்க உங்களுக்கு சாமி இலை.
முடியலடா.
அது பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன். நீ வேலை வேற வேலை வச்சுக்கிறேன்.
இந்தாங்க சாப்பிடுங்க, எல்லாருக்குமே கொடுக்கணும்.
சரி சரி,
ஆமா கொள்ளைங்க. ஒரு இலை கேட்கிறானா?
எல்லாத்தையும் பொறுக்கி
இருடா வந்து.
உட்காரு உட்காரு. கொழுக்கட்டை. அப்பா எறும்பு தின்னுது.
ஓ எத?
தோ இந்த லட்டுவ.
எல்லாத்தையும் பொறுக்கி யாரும்
அது ஒண்ணும் தின்னாது போ.
இதை எடு.
அதுல இனிப்பு இருக்குல்ல, அதனால அது வருது.
இந்த பாரு, இந்த பாரு,
நீங்களும் உங்க வீட்டுல எறும்பு இந்த மாதிரி தின்னுதா அதை புடிச்சு நீங்க சாப்பிட்டுருங்க.
அதை பிடிச்சி கொடுங்க, என் வாயில போட்டுடலாம்.
உட்காந்து.
வேணாம், நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. இலை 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 இலை. ஒரு இலை பத்து, ஒரு இலை பத்து,
இது குறைங்க. இந்த பொட்டியை தர, இந்த பொட்டியை தர,
இலை பத்து, இலை பத்து, இலை பத்து, பத்து இலை, பத்து இலை, இலை பத்து.
இந்த பொட்டியை தரேன்னு.
அதுக்குள்ளார வை.
என்னது தூரலா? மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு.
அப்பா, இன்னைக்குன்னு பார்த்து அப்பா எவ்வளோ மழை பெய்யுது
தெரியலப்பா. சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவோம். ஓகே ஓகே, மழை பெய்தாங்க.
யார் பானக்காவா?
ஆமா, மணி பானு அக்கா, பானு அக்கான்னு போட்டிருக்கீங்க.
ஆ ஆமா.
பானு அக்கா, பானு அக்கா, பானு அக்கா, பானு அக்கா, முட்டாள் முட்டாள்
என்னது?
முட்டாளுக்கே பேர் போனவன் முட்டாள் முட்டாள்.
என்ன நவுரு.
கட்டிட்டாங்கன்னா கிராண்டா இருக்கும். ஆமா, போலாம் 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 போலாம். குட்டி பையன் நான், குட்டிக்கார பையன், குட்டி பையன் நான், குட்டிக்கார பையன்.
ம், அவ்வளோ வாசனைலாம் இல்ல.
ஏய், எப்படி எது போடக்கூடாது? எப்படி ஒரு
அப்பு, இங்க பாரு, நான் கடைக்கு போறேன்.
என்னது?
தலை சீவு.
என்னம்மா? இன்னும் நல்லா தின்னு அப்படியே மட்டும் முடியல, ட்ரைனிங் பண்ணி. ஆ
உங்களால வெட்டாது.
சரி, பாய் பாய். வணக்கம் மக்களே. ம், டக்கு
ஆஃப் பண்ணிடுவா அதவா?
ஆஃப் பண்ணிடு.
ஏய், லைவ்ல யாருமே இல்லப்பா.